அண்ணே நாகர்கோயில்
நாகர்கோவில். எதுக்காக?
வளர்ப்புக்குண்ணே.
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது காங்க ஒரிஜினல் காங்க, பல் போடாத சின்ன கண்டு.
காங்கேயம் சின்ன கண்டு தானே, உடை அடிக்கலையோ?
ஆ கொடை அடிக்கல.
நாகர்கோவில் எந்த ஊர் கரெக்டா?
இடலாக்குடி.
கொண்டு போய் என்ன பண்ணுவீங்க இதை?
இது வளர்ப்புக்குண்ணே.
வளர்த்து ஏதாவது ரேஸுக்கு அப்படி எதுவும்?
வளர்த்து வீட்டில் வளர்த்து அடுத்த வருஷம் குர்பானி கொடுத்துருவோம்.
ஓ, அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கா?
அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு இப்பவுமே வாங்கி வளர்க்கும். அந்த வருஷத்துக்கு இதில் ஆகி வராது. இது சின்ன கண்ணு இல்ல, பல் போடல இல்ல.
அடுத்த வருஷம் எப்படி இருக்கும் இது?
அடுத்த வருஷம் நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
மெயினே நாங்கள் இதான் வளர்த்து தான் கொடுப்போம். மேக்ஸிமம் வாங்கி கொடுக்க மாட்டோம். வளர்த்து இதே மாதிரி வாங்கி அடுத்த வருஷத்துக்கு ஒரு வருஷம் போட்டு வளர்த்துட்டு அடுத்த வருஷம் வித்துருவோம். இது வந்து 55 ரூபா சொன்னாங்க. ரெண்டும் சேர்த்து தான், ஒண்ணுக்கு மட்டும் இல்லை, ரெண்டும் சேர்த்து 53 ரூபா சொன்னாங்க. 53 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
அடுத்த வருஷம் இது எவ்வளவு ரேஞ்சுக்கு போகும்?
அடுத்த வருஷம்னா இது ஒரு காலம் மட்டுமே 55,000 ரூபா கிட்ட. எங்கள்கிட்ட இந்த ரெண்டும் தான் இப்போ வாங்கிட்டு வரோம். கடந்ததெல்லாம் கொடுத்துட்டோம். இது வந்து 32 ரூபா. இது இந்த வருஷம் கொடுக்குது. இடம் எல்லாம் உண்டு, ஃப்ரெண்ட்லாம் நல்லா ஷெட்டெல்லாம் உண்டு. ஷெட்டெல்லாம் போட்டு தான் வச்சிருக்கோம். ஆடு உண்டு. ஆடு வந்து ஃபேன்சி ஆடுலாம் எடுத்து வளர்த்து வித்துட்டு இருக்கோம்.
சந்தை எப்படி இருக்கு மேலப்பாளையம்?
சந்தை கொஞ்சம் பம்மல் தான். காளைகள் வரத்து குறவு, பசுமாடு வரத்து தான் கூடுதலா இருந்து. சாதா டைம்ல எல்லாம் சந்தை சூடா இருந்தா இதெல்லாம் வாங்க முடியாது. 53 ரூபாய்க்கெல்லாம் வாங்க முடியாது.
வாங்க முடியாது. சந்தைக்கு வந்து சரியான மாடு.
சரியான மாடு.
மாடுனா இப்படிதான் வாங்கணும்.
இப்படிதான் வாங்கணும்.
ஓகே.
ஸ்பெஷல்னா மாடு வந்து இது தண்டாட்டு மாடு. நம்ம வெயில் தாங்கும், நம்ம காட்டுக்கு நல்லா இருக்கும். இப்போ 105 டிகிரி அடிச்சாலும் கூட தாங்கக்கூடிய சக்தி உள்ள மாடு. இன்னைக்கு நெல்லையில 105 டிகிரி போட்டிருக்கான். 105 டிகிரினா இது தாங்கக்கூடிய அந்த வெப்பநிலையை தாங்கக்கூடிய மாடு.
அப்ப இரு பிளாட்டா?
இரு பிளாட். ஒரிஜினல் சர்ச் கிடையாது. ஒரிஜினல் சர்ச்சுனா மாடு இளைக்கும். இது காட்டுல மேய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏற்கனவே மேஞ்ச மாடுதான்.
மேய்ஞ்ச மாடு காட்டுல மேய்க்கலாம்.
ஒரு மாடு ஒரு கண்ணு குட்டியுமா முடிஞ்சுது.
ஒரு கண்ணுக்குட்டி 50,000 ரூபா சொல்லி 40,000க்கு வாங்கியிருக்கு.
நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
நான் தான் வாங்கி கொடுத்தேன். எனக்கு பீஸ் ஒரு மாட்டுக்கு வித்தாலும் 1000, தொட்டாலும் 1000. எனக்கு வந்து 1000 ரூபா பீஸ். நான் எத்தனையோ மாடு வாங்கி கொடுக்கேன். நீங்க உங்க மீடியால எடுத்திருக்கீங்க, எத்தனை பேர் இனி தேடி வரான் சந்தைக்குள்ள.
எவ்வளவு லிட்டர் பால் இருக்கும் அண்ணாச்சி?
12 லிட்டருக்கு இருக்கும். 12 லிட்டர் உறுதியா ரெண்டு நேரம். அதுக்காக நீங்க ஒரு நேரம்னு நினைச்சிடக்கூடாது. ரெண்டு நேரம் 12 லிட்டர் உறுதியாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
6 6 12 இருக்குமா அண்ணாச்சி? சொன்னா சந்தையில சொன்னா இருக்காதும்பாங்களா?
மாடுனுடையது வந்து ஒரு பைக்காம்பு அமைப்பு. அந்த பைய பாருங்க, மாடு வந்து மாட்டினுடைய தரம், பை காம்பு நரம்போட்டம், மாடுனுடைய பல்பாடு எல்லாம் பார்த்து தான் வாங்குறது. திருநெல்வேலி மாவட்டம் தான், சிறுக்கங்குறிச்சி சீதபற்பநல்லூர் பஞ்சாயத்து.
வாண்டரம்பட்டி சூப்பரா இருக்கா? ஜோடி 40,000.
ஆ
எல்லாம் உடை அடிச்சதா அடிக்காததா?
அடிக்கலை அடிக்கலை.
அடிக்கல. காங்கேயம் ஒரிஜினல் தானா?
ம் ஆமாம்.
வண்டி மாடுலாம் பழக்கிட்டீங்களா?
பழக்கலை.
பழக்கவில்லை. மாட்டுக்கும் கொண்டு போயிடலாம்.
ம்
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
2 ஈச்சர் கொண்டு வந்தோம்.
ஓரளவு திட்டா
வித்தாச்சு. இது 2 தான் கிடக்கு.
இந்த ரெண்டு தான் கிடக்குறேன். எவ்வளவுதான் கொடுக்கலாம் கடைசியா? இது 35 எதிர்பார்க்கீங்க.
35னா கொடுத்துடலாம்.
கருமயிலை மயிலை மாட்டோட சிறப்பு மட்டும் சொல்லுங்க.
ஆ.
இது நல்லா வண்டிக்காகவும் உழவுக்கு தொழிலுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
எதுக்கெல்லாம் பயிர்?
விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்டது நல்லா இருக்கும்.
விவசாயத்துக்கு நல்லா இருக்கும்ண்ணா. காங்கேயம் எப்படி இருக்கும்?
நாங்க மாடு ஹைட்டாகும்.
வளைஞ்சு பருவட்டு மாடா இருக்கும்ண்ணா.
ஆமா, 2 பல்லு 4 பல்லு போட்டா தான் மாடாகும். இது சின்ன கண்டு தானே, எதுக்குன்னா அடிக்கலாம்.
ரேஸுக்கு எதுவும் பழக்கலாமா? வயசு கரெக்டா எவ்வளவு எப்படி என்ன செய்யுது?
1.5 வயசு கண்டு.
1.5 வருஷம். ஆனா எந்த ஊர் வியாபாரி நீங்க?
எங்களுக்கு வாண்டரம்பட்டி.
வாண்டரம்பட்டி, கோயில்பட்டி பக்கம். ஆனா ஒரு மாடு கண்ணுட்டிமா மாடு மட்டுமா?
மாடு மட்டும்தான்.
ஊரு உங்களுக்கு?
வல்நாடு.
விவசாயியா வியாபாரியா?
ஆமாம், விவசாயி தான்.
விவசாயி. வாங்கியிருக்கீங்களா விற்கை கொண்டு வந்திருக்கீங்களா?
விற்கிது கொண்டு வந்திருக்கோம்.
விற்கை கொண்டு வந்திருக்கீங்க. என்ன காரணம் மணி 10 ஆயிட்டா?
கொடுக்கல, விலை கம்மியாக கேட்காங்க, கொடுக்கல.
எவ்வளவு சொன்னீங்க?
20 ரூபா சொன்னோம், 16 ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளவு கேட்காங்க? முப்பதாயிரம்.
பிறகு பால் ஒரு 6 லிட்டர் பால் இருக்குண்ணா, 2 நேரம் சேர்ந்து.
பால் எவ்வளவு இருக்கும்? 3 3 6.
ஆமாம், 3000 மாடு மேய்ச்சலுக்கு அதை பாட்டு மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
எத்தனாவது ஈத்து? மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆத்துக்குள்ளே போய் மேய்ஞ்சிட்டு தான் வரும்.
எவ்வளோ நான் கொடுக்கலாம் கடைசியா? மக்கள் இதை பார்த்துட்டு யாராவது வந்தாங்கன்னா
ஒரு 17 ரூபா 18 ரூபா கொடுத்துருவோம்.
17 18.
ஆமாம்,
சரி, வேற இந்த மாட்டோட குணங்களை சொல்லுங்களேன்.
குணங்கள் அது நல்லபாடு பால் தரும். ஒரு சேட்டை கிட்ட எதுவுமே கிடையாது. நல்ல மேயும், பாய்ச்சல் கிடையாது.
ஓ, குணத்துக்கு தங்கமானதா?
ஆமாம், நம்பர் 89 40 86 50 24.
சரி, நிறைய பேர் கால் பண்ணுவாங்க, யாராவது ஒரு ஆள் வித்துருங்க.
சரி.
சந்தைக்கு வந்த நல்ல மாடுல ஒண்ணு.
ஆமாண்ணே.
என்ன கலர் அண்ணாஜி?
இது கருப்பு.
கருப்பு.
ஆமாம் ஆமாம்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியுமா? இது எந்த ஊருக்கு போகுது?
இது சேரன்மாதி 50 சொன்னாங்க, 41 முடிஞ்சிருக்கு. 41 முடிஞ்சிருக்கு.
41.
ஆமாம்.
விலை கொஞ்சம் ஏறி வாங்கினமா இருக்க.
இல்லை இல்லை, மாடு கறவை இருக்குல்ல, கறவை 11 லிட்டர் இருக்கும்.
எத்தனை லிட்டர் இருக்கும் அண்ணாஜி கறவை?
இது சிந்து.
வெயிலுக்கு எப்படி இருக்கும்? மணி 10ஆவது.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, வெயில் தாக்கு பிடிக்கும். நல்ல மாடு, குணம் தங்கமான குணம்.
ஒரு தாக்கு பிடிக்கும்னா மாடு சந்தைக்கு வந்திருக்கலாம்.
ஆமாம், இது எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு, அதனால வாங்கிட்டோம்.
இதை ஏன் உங்களுக்கு மனசு பிடிச்சி இதனோட
தரமான மாடு, என்னைக்குனாலும் முதல் போகாது. இளம் மாடு.
நீ குறைஞ்ச மாடுலாம் ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி 25 தான் வித்துச்சு.
அது மாடு எப்படினாலும் விற்கும். நமக்கு மாடு தரமான மாடுனா அது விலை ரேட்டு கூட தான் செய்யும்.
10 லிட்டர் பாலுக்கு 40 ரூபா சரிதான், சரியான விலை தான்.
ஆமாம், 2000 கண்ணுட்டி ஒரு மாதம் ஆகுது.
கண்ணுக்குட்டி ஒரு மாசம். என்ன கண்ணுக்குட்டி அண்ணாச்சி?
காளைங்கன்.
காளைங்கன். எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? திருச்செந்தூர். ஓகே, ரெண்டு சேர்த்து எவ்வளவு விலை?
ரெண்டு ஜாதி 20 ரூபா.
20,000. நல்ல பளபளன்னு இருக்கு. என்ன ரகங்கள் அண்ணாச்சி?
இது காசுவல் கிராஸு, இது சிந்து கிராஸு.
சிந்து கிராஸ். செவல கலர் எப்படி அண்ணாச்சி? நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கும்.
எப்படி தோட்டம் எதுவும் இருக்குங்களா?
ஆ இருக்கு.
என்ன காரணம் சின்ன கண்ணுட்டி வாங்கி? சின்ன கண்ணுட்டி நமக்கு என்ன லாபம்?
நம்ம பட்ஜெட்டுக்கு தான் நல்லா இருந்துச்சு. நம்ம பட்ஜெட்டுக்கு தான் கரெக்டாக இருந்துச்சு.
பட்ஜெட்டு இவ்வளவுதான் அமௌண்ட்.
ஆமாம்.
10,000 10,000க்கு இப்படிதான் வாங்க முடியும்.
இது சாத்தான்குளம் போகுது என்னாச்சு?
சாத்தான்குளம்.
ஆமாம், ரெண்டு மாடு வாங்கியிருக்கு.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
இந்த மாடு அந்த மாடு.
இது ஒண்ணு.
அண்ணா அடக்கு அந்த.
ஓ, அந்த செவல மாடுனா மாடு கண்டுட்டியுமா?
ஆமாம் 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 ஆமாம். அண்ணா அடக்கல அண்ணாச்சி.
ஓ, கண்ணுட்டி பொடிசா உள்ள கிடக்குண்ணா.
படுத்து கிடக்கு ஏழங்கன்று விட்டு.
இளம் கண்ணுக்குட்டி.
ஆமாம், 10 லிட்டர் இருக்குன்னு சொல்கிறாப்புல.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? நல்லா உங்க கணிப்பு
நம்ம போய் என்னமோ 4.5 5 கறக்கலாம். அவங்க 10 12 இருக்குங்காங்க. நம்ம போய் கறந்து பார்த்தா தான் தெரியும்.
அப்படியா? அவ்வளவுதான் இருக்கும்ண்ணா.
ஏன்னா ஆமாம், இளங்கன்னுட்டி மாடு தானே. மாடு இது சொன்ன வேலை 50 ரூபா சொன்னாங்க.
சொன்ன விலை முடிஞ்சது
முடிச்சது 48 ரூபா, 38 ரூபா.
38.
ஆமாம் ஆமாம், வேறதான் பரவாயில்ல.
விலை சரிதானா?
40 ரூபாயில கொஞ்சம் தரமாட்டான்ட்டாரு. 38ன்னு வாங்கிரு.
சரி, மனசுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாம், நல்ல மாடாக இருக்குன்னு ஆசைப்பட்டு வாங்கிரு. இது ஒரு மாடு ஒரு கண்டு.
இது எவ்வளவு சொன்னாங்க தம்பி?
இது 45 ரூபா சொன்னாப்புல.
அங்க வாங்க. ஓகே, விலை ஏறில சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது 37 ரூபான்னு வாங்கியிருக்கு.
பால் எவ்வளவு இருக்கும்? வயசு எப்படி?
வயசு மாடு இளம் மாடு தான். பால் ஏன்னா ஒரு 2 நேரம் 10 லிட்டர் இருக்குன்னு காப்புல.
5 5 10 இருக்குமா?
இருக்குன்னு சொல்றாப்புல. என்னமோ ஒரு நாங்கள் ஒரு 4 லிட்டராவது இருக்கும்னு நினைச்சிட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னு நினைச்சி.
இந்த அடிக்க வெயிலுக்கு 10 லிட்டர் இருக்குமா அண்ணாச்சி?
சரி, அவங்க சொல்ற சில மாடு இருக்கத்தான் செய்யும், சொல்றது அவங்க சொல்லத்தான் செய்வாப்புல.
வியாபாரியோட தான் சொல்லுவாங்க, நம்ம தான் பார்த்து வாங்கணும்.
சொல்லுவாங்க. ஆமா, வாங்கியிருக்கு. எதுவும் நாலாவது ஓடும்னு நினைச்சு வாங்கியிருக்கோம். கண்ணுட்டி காலங்கன்னு தான்.
இது மேய்ச்சல்ல போகுமா இல்லாட்டா வீட்டிலே கிடக்கு?
மேய்ச்சல்ல போகும்.
மேய்ச்சலுக்கு தான்.
மேய்ச்சல்
மேய்ச்சலுக்கு எப்படி வரும் இந்த மாடு? சரி வருமா?
மேயும், நல்ல மாடு தான். இழப்பு இல்லைல்ல, இழப்பு இல்லைல்ல மாடு.
வெயில் வெயில் அதான் கேட்கறேன், வெயில் பிரச்சனை இருக்காதா?
ஆமா, இழைக்கிற மாடுனா இவ்வளோ அப்படியே இழைச்சிருக்கும்.
இப்போ மணி 9 ஆயிட்டுண்ணா.
ஆமா, வெயிலுக்கு இது வைக்க அப்படியே இழைச்சிருக்கும்.
இந்த இதுக்கு
மாடு ஏகப்பட்ட மாடு வந்திருக்கதான் செய்யுது.
வரத்து அதிகம்ண்ணா.
மாடு.
வரத்து எப்படி இருக்கு?
இந்த இப்ப போன வாரத்துல இந்த வாரம் அதிகம். மேலப்பாளையம் சந்தையில மாடு அதிகம்.
அப்ப வாங்கணும்னா மக்கள் வரலாம்,
வரலாம் வரலாம் வரலாம்.
ஆமா,
வாங்குறவங்களுக்கு லாபம் தான்.
ஆமா,
என்னென்ன சைஸ்ல மாடு வாங்கினாலும் வாங்கலாம்.
ஆனா விலை குறைச்சு கொடுக்காங்களா?
கொடுக்குறாங்க. சில மாடு முடியுது, ஆசைப்பட்டவங்க 2000 கூட கொடுத்து வாங்குறாங்க.
கொடுக்குறாங்க சிலவங்க வந்து.
ஆமா, நாங்க 30 ரூபாய்க்கு தான் எதிர்பார்த்தோம்.
நம்ம பிடிச்சிருந்தா வாங்க வேண்டியதான். அவங்க சொல்ற வேலை சொல்லுவாங்க.
இதுல 6000 5000 மேலே போய் செஞ்சு.
புரியுது. மனசுக்கு பிடிச்சனால வாங்கிட்டீங்கன்னா.
ஆமா, சரின்னோன்னா
ஒரு லிட்டர் பால் எவ்வளவு அண்ணாச்சி உங்க ஊர்ல எவ்வளவு?
இருக்கிறது 33 ரூபாய்க்கு.
சொசைட்டில ஆவின் பால் ரேட்டு 33 ரூபா தான்.
33.
ஆமா, அங்க கொடுக்க ஆவின் கம்பெனில போட்ட 38 ரூபா, இவங்க கொடுக்க 33 ரூபா தான் கொடுக்காங்க.
ஆமா, கடைகளுக்கு ஊற்றுனா 45 ரூபா 50 ரூபாய்க்கு.
இந்த மாட்டோட பால்லாம் எப்படி இருக்கும்? திக்கா இருக்குமா? எப்படி இருக்கும்? பரவாயில்ல.
அது பால் நல்லா இருக்கும். மாடு வந்து ரொம்ப இனத்து மாடு கிடையாது, எருப்பு கொஞ்சம் கிராஸ் தான்.
ஓ, கிராஸ் இருப்பிளாட்டு.
ஆமா ஆமா, எருப்பாட்டு.
நம்ம ஏரியாவுக்குனால திருநெல்வேலி தூத்துக்குடினால இருப்பிளாட்டு தான் தேவைப்படுமோ?
அதனால பாரு தேவைப்படும். ரொம்ப இனம்னா கொஞ்சம் இளைக்கும் வெயிலுக்கு. இதுலயே வச்சிருப்பாங்க, தோட்டத்திலேயே வச்சு வளர்ப்பாங்கல்ல, உள்ளே இருக்கும்ல. நம்ம காட்டு மேய பத்தணும்னு இளைக்கும். கிராஸுங்க பேர் தான் நம்ம ஆசைப்பட்டு வாங்கியிருக்கோம்.
கண்டுக்குட்டி 500.
கண்ணுக்குட்டி சேர்த்து 28,500. இந்த மாடு 25. ஒரு மாடு மட்டும் உங்களுக்குள்ளதா எவ்வளவு?
35 ரூபாய் கேட்டா 29 ரூபாய் முடிச்சு.
29. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. இப்படி
இப்போ செல்ல என்னன்னு சொல்லாச்சுன்னா 4 லிட்டர் பால் இருக்கும், இல்லைன்னா 3.5.
இந்த கால் ஒரு மாதிரி இந்த மாதிரி அது ஒண்ணு இல்ல.
காலை அப்படியே இதுல இருந்து தட்டு விட்டது கூட்ட கண்ணு, அவ்வளவுதான். இதுல வேற ஒன்றும் இல்லை. அது 5 லிட்டர் சொன்னா 3.5 லிட்டர் 4 லிட்டர் சொல்லலாம், அவ்வளவுதான்.
உங்க ஊருக்கு கொண்டு போனா பால் எப்படி இருக்கும்? கூடுமா குறையுமா?
சில நேரம் கூடும், சில நேரம் இல்லாம இருக்கும், அவ்வளவுதான். அது கணக்கு சொல்ல முடியாது.
ஏன்னா உங்க ஊர் கிளைமேட் அவ்வளவு கிளைமேட்ல கன்னியாகுமரி கிளைமேட்னா
கிளைமேட்டு பார்த்துட்டு காரியம் இல்லை. மாட்டுக்குள்ள இதை பார்க்கணும் இல்லை, அது சாப்பிடணும், எல்லாமே இருக்கணும் இல்லை. அது என்ன தீவனம் இப்ப போட்டுருக்காங்கன்னு தெரியாது.
கன்னியாகுமரினால நினைச்சு கருப்பு உள்ளதான் நிறைய பேர் வாங்குவாங்க. நீங்க எல்லாருமே செவலை வாங்கிருக்கீங்களா?
அது எங்க போய் சந்தைக்கு வரதுல அது கிடைச்சதை எடுப்போம். இதுதான் கிடைச்சிருக்கு.
எப்படி இருக்கு மேலப்பாளையம் சந்தை? உங்க கன்னியாகுமரி சந்தைக்கும் மேலப்பாளையம் சந்தைக்கும்
கொஞ்சம் கொஞ்சம் சௌகரியம் வித்தியாசம் இருக்கு, அவ்வளவுதான்.
எல்லாம் குறவு தானா? அங்க இதோட கொஞ்சம் கூடுதல் இருக்குமா ரேட்டு?
ஆமா, அங்க கொஞ்சம் கூடுதல் இருக்கு. அந்த வண்டி கூலி எல்லாம் என்ன வர இல்ல. எங்களுக்கு இந்த வண்டி கூலி போகும்போது 1300 ரூபா கேட்பாவ, 1200 ரூபா கொடுப்பாவ. இன்னும் ஒரு நாள் தான் அவன் வேலை மெனக்கெடு. இப்ப சம்பளத்துக்கு 1000 ரூபா அவனுக்கு கொத்த வேலைக்காரனுக்கு.
ஆனா இங்க நிறைய வெரைட்டி பாத்துக்கலாம். என்னன்னாச்சு அதுதான் ஸ்பெஷல்.
ஆமா, அப்படி பார்த்து எடுக்கலாம், அவ்வளவுதான்.
எந்த மாடும் நிறைய மாடுகள் வருது, பாத்துக்கலாம்.
வருது பார்த்துடலாம். எந்தெந்த இதுன்னு பார்த்துவாங்க.
எந்த ஊர் உங்களுக்கு கரெக்டா?
எனக்கு நுள்ளியோல
ஓகே, எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்க 4-5 பேர் வந்திருக்கோம்.
எல்லாருக்கும் மாடு வாங்கியாச்சா?
ஆமா, எல்லாரும் தான் வாங்கி கட்டிருக்காவ. அவங்க இன்னும் வேற வாங்க போயிருக்காவ.
சரி, ஒரு கண்ணு விட்டி ஒரு மாடா
ஆமா, கண்ணுக்குட்டி மாடும் தான்.
வாங்கிட்டு போறீங்களா? இல்லட்டா
எல்லாம் வாங்கிட்டுலாம் போற, கொண்டு வந்த மாடு விற்கல, கொண்டு போறோம்.
என்ன காரணம் விற்கல?
என்ன காரணம்? மாடுகள் இறக்கம் அதிகம்,
இந்த வெயில்னாலயா?
வெயில்னாலேயோ எதுனாலேயோ மக்கள் இப்போ ரொம்ப மாடு எதிர்பார்ப்பு மாடு பெரிய பெரிய கால் இல்லை. 25 ரூபா இவ்வளோ மாடே கேட்க மாட்டாங்க.
எவ்வளவு சொன்னீங்க கடைசியா?
27 ரூபா 25 ரூபா என்ன?
25.
ஆமா, இதை கேட்க கூட ஆள் இல்லை. கண்ணு மாடும்.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் 4 நாள் 8 லிட்டர் தப்பாது. மற்ற மேய்ச்சல் காட்டுல மேயும், எந்த காட்டு வெட்டினாலும் மேயும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படி கிராமத்து மாடு நல்லா மேயும்.
வயசுலாம்
வயசு இந்த 3 4 இருக்கும்.
அப்ப நீ வரத்து ரொம்பயா?
வரத்து ரொம்ப விலைவாசி இல்லை. மாடு ரொம்ப சம்பல்.
மாடு வாங்கணும்னா வரலாம்,
வாங்க வரலாம், எத்தனை மாடு வாங்கி போயிடலாம்.
பட்டி காட்டுல உங்களால இதே மாதிரி வாங்க முடியுதா?
பட்டிக்காட்டுல பக்கத்துல விட மாட்டோம், ஓட ஓட விரட்டுவோம் நம்மள.
ஏரல் பக்கம் பெருங்குளம் சார். நல்ல சூப்பரான மாடா தெரியுது எனக்கு. அதான் வாங்கினேன்.
சூப்பர்னா எதை பாத்தீங்க?
முதல்ல பால் நல்ல இறக்கமான மாடு.
தோலா? எத்தனை லிட்டர் பால் இருக்கும்?
பால் வந்து 8 லிட்டர் கொண்டிருக்காரு.
4 4 8 சொல்லியிருக்காங்க. இருக்குமா?
இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
இருக்கும்.
தெரிஞ்சால்தான்.
தெரிஞ்ச ஆளுதான். நம்ம ஏரியா வெயிலுக்கு எப்படி இருக்கும்?
வெயில் வந்து அங்கே ஜாஸ்தி தானே.
ஜாஸ்தி தானே. இது வெயில் மேய்ச்சலுக்கு எப்படி?
மேய்ச்சல் பரவாயில்ல, மேய்ச்சல் நல்லா மேயும். காட்டில் மேய்ஞ்ச மாடுன்னு சொல்றாரு. இது வந்து சிந்து மாடு தான்.
சிந்து கலப்பம் இரு பிளாட்டா இருக்குமா?
இல்லை இல்லை, ஒரே பிளாட் தான். இது 22 ரூபா சொன்னாங்க, 20 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
20 ரூபா. மாடு மட்டுமா? மாடு கண்டுட்டி உண்டுவா?
மாடு வெறும் மாடு மட்டும் தான்.
20,000 எப்படி விலை எப்படி தெரியுது? கூடுதலா தெரியுதா குறவா?
இல்லை இல்லை, இது விலை நார்மல் விலை தான்.
20,000 சரியான விலை தான்.
குணத்துக்கு அருமையான குணம்.
சரி, பண்ணைக்கு போதும்.
ஆமாம்
ஓகே. பண்ணைக்கு ஏற்ற மாடு தானே அண்ணாச்சி?
ஆமாம், பண்ணைக்கு ஏற்ற மாடு.
பண்ணைக்குன்னா எத்தனை லிட்டர் பால் பார்த்து வாங்கணும்?
நான் மேக்ஸிமம் ஒரு மாட்டு 4 லிட்டராக இருக்கணும் ஒரு நேரத்துக்கு.
எத்தனை லிட்டர் இருக்கணும்? இருந்தால் தான் பண்ணைக்கு செட் ஆகும்.
ஆமாம், ஒரு நேரத்துக்கு ஒரு 20 லிட்டர் பாலாக கொடுத்தா தான் செட் ஆகும்.
ஆனா வரத்து நிறைய வந்த மாதிரி இருந்தேன்.
மாடு நிறைய வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு இளங்கன்று மாடு நிறைய வரல, எல்லாம் வெத்து மாடு தான் வந்திருக்கு நிறைய.
அருப்புக்கோட்டை ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியுமா?
ஆ ஆமாம் ஆமாம்,
அங்கிருந்து எத்தனை கிலோமீட்டர்? 100 100 200 கிலோமீட்டர் வரும்னா. விவசாயி தான். எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
3 பேர்.
மாடு கெச்சப் மாடு வெயில் தாங்கும். ரெண்டாவது சம்சாரிகளுக்கு மாடு பிடிக்கும்.
பால் எவ்வளவு சொன்னாங்க? எப்படி இருக்கும்?
பால் 6 லிட்டர் சொல்லியிருக்காங்க. 3 3 6ன்னு
இருக்குமா?
இருக்கும். கண்டு குடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. நாளைக்கு காலைல கறந்து பார்த்தா தான் தெரியும்.
காம்பு வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்க.
இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. 4 4 காம்பு பால் வருது.
கருப்பு கலர் ஏதோ
இல்லை இல்லை அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. காம்பு கறந்து பார்த்தா வாங்கணும். கண்ணுட்டி போட்ட கண்ணுட்டி.
வெட்ட கண்ணுட்டி.
ம்.
உங்க ஊர் வெயிலுக்கு இந்த கருப்பு வெள்ளை தாங்குமா?
எங்கள் ஊர் இதுக்கு கெச்சப் மாடு தாங்கும், கருப்பல்ல மாடு தாங்கும்.
ஒன்றும் பிரச்சனை இருக்குதா?
ஆமாம்.
இது ஏற்கனவே மேய்ச்சல்ல எதுவும் உள்ளதுதானா?
இல்லை வீட்டு பாட்டில் கிடந்த மாடு தான்.
ஒரு நல்ல பெஸ்ட் தீவனம்னா என்னத்த சொல்லுவீங்க?
நாங்கள் போடுறது வந்து தவிடு, குச்சி தீவனம் போடுவோம், புண்ணாக்கு போடுவோம், அரிசி மாவு போடுவோம். இந்த 4 தீவனம் போடுவோம்.
போட்டா நல்லா இருக்குமா?
போட்டால் பால் கறக்கும். இப்போ உள்ளக்கு அடிக்கிற வெயிலுக்கு பால் இல்லை, வெயிலுக்கு பாலே இல்லை இப்போக்குள்ள.
அப்படியா?
சரி பால் இல்லைன்னு சொல்லி தான் மாடு பிடிக்க வந்திருக்கோம்.
உங்க அருப்புக்கோட்டைக்கு இதான் சந்தையா? வேற சந்தைகள் உண்டா?
இல்லை இல்லை சந்தை இருக்குது.
மேலப்பாளையம் தான் சந்தையா?
அறுப வாடிப்பட்டி இருக்குது பக்கத்தில், அங்கிட்டு மதுரை கிட்ட, இங்கிட்டு மேலப்பாளையம் சந்தை இருக்குது.
மேலப்பாளையம் எப்படி இருக்கு? மற்ற சந்தைகளுக்கும் மேலப்பாளையத்துக்கு எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது. ஒரு சந்தையில் கொஞ்சம் இதாக இருக்குது, ஒரு சந்தையில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
அண்ணாச்சி, இது வேலை முடிஞ்சிட்டா?
வேலை முடிச்சியா?
எந்த ஊருக்கு போகுது?
தருவ.
கருவை.
ஆமா.
நீங்க வித்திருக்கீங்களா வாங்கிருக்கீங்களா?
வாங்கியிருக்க ஐயா.
வாங்கி ஒரு மாடும்
மாடு மத்திரம் தான்.
ஒரு அந்த மாடு மட்டும் தான். இதே கண்ணுட்டி இல்லையா?
கண்டு கிடையாது, கண்டு கிடையாது, மாடு மட்டும்.
மாடு எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்ச அண்ணாச்சி?
13ன்னு முடிஞ்சிருக்குயா. 13 தான்.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
அவர் சொன்னாராட்டு 15 சொன்னாரு. நான் 13 12 தான் கேட்டேன்.
பரவாயில்ல, திறமையா தான் வாங்கியிருக்கேன்.
13 கடைசி முடி 13.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் 1 1 இருக்கும்னாரு. ஆமா, அவ்வளவுதான் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்குமா?
நம்ம தீவனம் போட்டு ஏத்தணும்.
ஏத்திடுவீங்களா?
6 புல்லு.
6 பல்லுண்ணா எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
கிடாரி தான். அது ஒரு 4-5 வருஷம் வச்சு கறக்கலாம். நம்ம வீட்டுல 5 மாடு கிடக்கு.
இதோட சேர்த்து 6.
இதோட 6.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவு அண்ணாச்சி இப்ப நீங்க கொடுக்குறது?
35 போட்டு எடுக்காரு. எல்லா இடத்துலயும் 30 போட்டு எடுக்காங்க. இது நம்மகிட்ட 5 ரூபா கூட்டி எடுத்துக்கிட்டு இருக்காரு.
உங்க பால் நல்லா இருக்குமா? திக்கா இருக்கும்.
கறந்து வச்சிரும், வந்து இதை ஊற்றிட்டு போறாரு பாக்கெட் பாலுக்கு.
6 மாடு.
ஆமா,
6 மாடுன்னா ஒரு 6 5 30, ஒரு மாசம் ஒரு 30,000, ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபாய் கூலி கிடைக்குமா?
கிடைக்கும். 1000 ரூபா மேலே தான் கிடைக்கும்.
இல்ல சிலர் கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது, அதான் கேட்டேன்.
அது நம்ம அது பக்குவம் வந்து மாவை திரிச்சு போடுதான், அரிசியை பச்சை அரிசியை திரிச்சு போடுதான். அடுத்த ஆளா குச்சி புண்ணாக்கு வாங்கி போடுதேன். புல்லு ஒரு கட்டு கொண்டு அறுத்து போடுதான். வயலில் உள்ள புல்லு.
நல்லா உழைப்பீங்க அப்போ.
உழப்பு காலை 7க்கு போனோம்னா 10 மணிக்கு இங்க வீட்டுக்கு வந்து விழுந்துரும். அவ்வளோ புல்லு அறுத்து கொண்டு போட்டுற மாட்டுது.
கஷ்டப்பட்டா கூலி உண்டு.
சரி, அது ஆளு தான் பால் இல்லை பால் இல்லைங்க. அது வருமானம் இருக்கு கொஞ்சம் மத்தம்.
1000 ரூபாய் நினைச்சு கொத்தனார் ஒரு நாளைக்கு கூலி.
ஆமா, அதுல இருந்து இது கொஞ்சம் கம்மி தான். நம்ம உழைக்கணும், இதுல உழைச்சா கிடைக்கும்.
என்ன இது சொந்த தொழில்?
சொந்த தொழில். வெயில் படாம வீட்டுல கட்டி போட்டு செவனின்னு உட்காருதான் நம்ம வயல்ல கொண்டு.
நம்ம தான் முதலாளி.
நம்ம தான் முதலாளி. 50 வயசு ஆகுது.
50 வயசு ஆகுது. எத்தனை வருஷமா உழைக்கீங்க மாடு?
நான் ரொம்ப நாளா வச்சுட்டு மாடு தான் கறந்துக்கிட்டு இருக்கேன். மாடு எப்போதும் மாடு தான் இருக்கு.
மாடு இருக்கணும்.
ஆமா, எப்போதும் இருக்கணும். மாடு இல்லாம இருக்க மாட்டேன். அந்த டக்குன்னு பால் ஊத்துனா கழிப்பேன், அடுத்தால வந்து வாங்கிடுவேன்.
அப்ப ஒரு 10 மாடு சேர்க்கலாம்ல? 10 மாடு வரைக்கும் கொண்டு வரலாம்ல? என்ன
அதான் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு இருக்கோம்ல, கொஞ்சம் கொஞ்சமா பெருக்கும். அந்த மாடு பால் ஊத்துனா அடுத்தால வாங்கி கொடுத்தா அடுத்தால பயிராகி ஏணி.
புல்லுலாம் இருக்குதா? வெயில் ரொம்ப அடிக்குதா இப்போ உங்க ஏரியால?
ஆமா, வெயில் கடுத்த வெயில். அதான் மாடு மேய போக முடியாது, வீட்லயே போட்டிருக்கேன். குளிப்பாடி குளிப்பாடி வீட்டுல கட்டி போட்டு புல்லை கொண்டு போடும். அந்த ஆளை வைக்கல போடும். மதியம் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கல போடுவேன்.
அப்ப காலையில கொஞ்ச நேரம், சாயங்காலம் கொஞ்ச நேரம், அப்படிதான் மேய்க்க முடியும்.
மேய்க்க மாட்டேன், வீட்லயே தான் இருக்கும்.
அப்ப அவ்வளவு புல்லு போட முடியாது, அறுக்க முடியுமா?
வைக்கல் இருக்கு, புல்லு வசமா கொண்டு 2 நேரம் போவான் அறுத்து வரோம். நம்ம இல்ல ஏகப்பட்ட புல்லு இருக்குல்ல, சுக்கநாரி புல்லு இவ்வளவு உயரம் இருக்கும்.
பரவாயில்ல. அப்ப நீங்க அதிர்ஷ்டசாலி. நம்ம நிறைய இடத்துல புல்லு இல்ல ஒண்ணு இல்லைங்க. அதான்
நான் ஒத்தியில தான் இருப்பேன். என் வீட்டுக்காரையெல்லாம் விட்டு விட்டு வெளியே வர மாட்டேன். நான் மாத்திரம் தான் இருப்பேன்.
அறுத்து போடுவீங்க.
ஒத்தியில தூக்கம் ஒரு கட்டு புல்லு 3 மாடு தூக்கும். விலை இருக்கு, விலையும் சொல்லுதாங்க. அந்த மாடை நம்ம வாங்க மாட்டோம். நான் குறைஞ்ச மாடு தான் வாங்குவேன். குறைஞ்ச மாட்டை வாங்கி நான் பாலை கூட்டிடுவேன்.
அதுதான் நல்லதுன்னா.
அதாண்டி அவர் 20 30 சொன்னா அதை வாங்கினா நமக்கு அடி விழுந்துரும். குறைஞ்ச மாடு வாடல் பார்த்து வாங்கினாதான் நமக்கு ஆதாயத்தை பார்க்கலாம்.
ரொம்ப கொழு கொழுன்னு மாடு வாங்கக்கூடாது,
கரிமப்பு வாங்கினோம்னா பால் இருக்காது. அவங்க நல்லா தீவனத்தை போடுவாங்க. நமக்கு வந்து தீவனத்தை குறைச்சோம்னா பால் இல்லாம போயிடும்.
பத்திரும்.
துட்டு அடி விழுந்துரும்.
அதனால மக்கள் வாங்கும்போது கொஞ்சம் வாடல் மாடு பார்த்து வாங்கணும்,
வாடலை வாங்கினா நல்லா நமக்கு கை நட்டம்லாம் போகும்.
லாபம்.
கொடுக்கும்போது நம்ம ஆதாயத்துல ஊத்திடலாம். மாடு கெதி பிடிச்சிடும். நம்ம கொண்டு ஊத்தோம்னா ஆதாயம் கிடைக்கும்.